6 மாதம் ஆனால் கூட முடி நல்லா கரு கருன்னு இருக்கும். அடிக்கடி தலைக்கு டை அடிச்சு அப்படின்னு கஷ்டப்படணும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இது. நீங்கள் அடிக்கடி தலைக்கு டை அடித்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் நமக்கு இளநரை இருந்தாலும் கவலை இல்லை, முதுநரை இருந்தாலும் கவலை இல்லை. ஏன்னா எந்த நரையாக இருந்தாலும் இது ஒன்று மட்டும் போதுங்க, தலைக்கு டையே அவசியம் கிடையாது. கடையிலேருந்து நம்ம டை வாங்கி அடித்தா கூட ஒரு வாரம் தாங்கும். அதுக்கப்புறம் புதுசாக நம்ம டை வாங்கணும், தலைக்கு அப்ளை பண்ணணும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும், இப்படி நிறைய வேலை இருக்குது. ஆனால் இது அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பப்பாளி இலைகள் தாங்க. இதனால் நமக்கு ரெண்டு விதமான நன்மைகள் இருக்குது. ஒன்று என்னென்னா இது முடியையும் கருப்பாக்கும். இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு தலையில் நிறைய பொடுகு இருக்குது, தலை ஒரு மாதிரி சொரிச்சலாகவே இருக்குது, முடி ரொம்ப உதிருது அப்படின்னா கூட அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி தலையை நல்லா க்ளீன் பண்ணியும் கொடுக்குங்க இந்த பப்பாளி இலைகள். இப்போ பப்பாளி இலைகளை நான் இதே போல் பிச்சு எடுத்துக்கிறேன். நான் ஒரு பெரிய 3 பப்பாளி இலைகள் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் பிச்சு வச்சுருக்கக்கூடிய பப்பாளி இலைகள் எல்லாத்தையும் நம்ம அப்படியே போட்டுக்கலாங்க. இப்போது ரெண்டே ரெண்டு கற்பூரம் எடுத்துக்கிறேன். நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா கற்பூரம், அந்த கற்பூரம் தான். இப்போ இந்த கற்பூரம் நம்ம எல்லாம் சேர்த்துக்க வேண்டாம், சின்னதாக பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக நுணுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட கற்பூரம் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் நீலகிரி தைலம் யூஸ் பண்ணலாம். நீலகிரி தைலம் அல்லது கோடாரி தைலம், பச்சை கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த தைலத்தில் கொஞ்சமாக ஒரு 2லேருந்து 3 சொட்டுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக நம்ம சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக வெந்தயம் 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். நிறைய பேருக்கு தலையில் குளிர்ச்சியே தாங்காது அப்படின்னா கூட இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம இதில் கற்பூரம் சேர்த்துக்கிறோம். கற்பூரத்துக்கு பதிலாக நீங்கள் நீலகிரி தைலம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கோங்க, முடி வளர்ச்சிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக டீ தூள், எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. வீட்டில் டீ போடுறதுக்கு வச்சுருக்கக்கூடிய எந்த பிராண்டாக இருந்தாலும் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நார்மலாக டீ தூள்லேருந்து வரக்கூடிய அந்த கலரை விடையும் நமக்கு 3 மடங்கு அதிகமான ஒரு கலரை கொடுக்கும். நமக்கு இந்த மாதிரி ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சாவே போதும், இலையும் நல்லா வாடிடும். அதே சமயத்தில் அந்த கலர் பாருங்கள் நல்லா டார்க்காக தெரியும். இப்போது இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு குறையாமல் நல்லா கொதிக்க வச்சுடுங்க. இப்போ நல்லாவே கொதி வந்துடுச்சு. நான் வந்து ஆற வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா பார்க்கும்போது இன்னும் நமக்கு நல்ல கருப்பான கலர் தெரியும். டீ தூளை நம்ம போட்டோன்னா இந்த அளவுக்கு நமக்கு கலர் கிடைக்காது. இந்த இலைகளையும் நம்ம இதே போல் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சோன்னா முடி வளர்ச்சிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல கருப்பு கலரையும் கொடுக்குங்க. இந்த மாதிரி தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுக்கக்கூடியது மருதாணி இலைகள் தாங்க. நான் காஞ்சு போன மருதாணி இலை தான் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலையும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது மருதாணி பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாங்க. காஞ்சு போன மருதாணி இலைகள் இருக்குன்னா நீங்களும் காஞ்சு போன மருதாணி இலைகளே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மருதாணி இலைகளை எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தண்ணி, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைங்க. ரொம்ப அதிகமாக நம்ம ஊற்றிட வேண்டாம். மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியை அப்படியே வச்சுக்கோங்க, கீழே ஊற்றிடாதீங்க. இது கூட கொஞ்சமாக எலுமிச்சைச்சாறு ஒரு 3லேருந்து 4 சொட்டு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம சேர்க்க வேண்டாம்.
இப்போது தண்ணி தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக நம்ம இதுக்கு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் நம்ம இலக்கமாக அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் கலர் நல்லா பிடிக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில், அதாவது அயன் கடாயில், இரும்பு கடாயை நீங்கள் வச்சாலும் சரி அல்லது சில்வர் பாத்திரத்தில் வச்சாலும் சரி, ஆனால் நீங்கள் இதை மண் சட்டிலேயோ அலுமினிய சட்டிலேயோ போட்டு வைக்கக்கூடாது. அப்படி நம்ம வச்சோன்னா அதில் ஃபுல்லாக கலர் இறங்கிடும். நம்ம இரும்பு கடாய் யூஸ் பண்ணோன்னா நல்ல கலர் பிடிக்கும். இப்போ நான் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சுட்டு மறுநாள் நம்ம பார்க்கும்போது நல்ல கருப்பு கலராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இரும்பு கடாய் எடுத்துக்கிறோம். கூடவே நமக்கு இரும்பு சத்தும் கிடைக்கும். நீங்கள் ஒருவேளை சில்வர் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு கருப்பாக நமக்கு கலர் கிடைக்காது, கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். தலை ஃபுல்லாக நரமுடி இருந்தாலும் 6 மாதத்துக்கு திரும்ப திரும்ப நம்ம டை அடிக்காமல் தலைமுடி எப்போவுமே கரு கருன்னு இருக்கும். என்னடா இது தலைக்கு டையே அடிக்க வேணாம் அப்படின்னு தானே சொன்னீங்க, இப்போ நீங்கள் மட்டும் இதை அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி கொஞ்சம் நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா இதை நீங்கள் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது தலையில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுக்கணும். நம்ம கடைசியாக தலையை கழுவும் போது ஷாம்பு போட்டு கழுவி விட்டாவே போதும், முடி நல்லா கரு கருன்னு அடர்த்தியாக வளரும். அதே சமயத்தில் நரமுடி எல்லாமே மாயமாகிடும். இந்த மாதிரி உங்களுக்கு தடவுறதுக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னா இதுக்கு இன்னொரு சூப்பரான வழி இருக்குது. அது என்னென்னா, நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் ஒரு ப்ரூ காஃபி பவுடர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு காஃபி பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு, எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷாம்பு இல்லாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு இல்லாமல் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த காஃபி பவுடரை மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த தண்ணியை தலை ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் தலையை அப்படியே வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் நார்மலாக குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடி நல்லா கருகருன்னு ஆகிடும். நீங்கள் அடிக்கடி டை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அல்லது நீங்கள் இதை ஷாம்பு போட்டு மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 கைப்பிடி அளவு பப்பாளி இலைகள் எடுத்துக்கிறேன். நல்லா கழுவி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு இடிகள் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பப்பாளி இலைகள் ஒரு 2 கைப்பிடி அளவு இருக்கும். எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்துக்கிறேன். நம்ம முழுசாக தேவைப்படாது, பாதி வெங்காயத்தை மட்டும் நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்தை இதே போல் நம்ம இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 5லேருந்து 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடுகு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு பதிலாக கடுகு எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். கடுகு எண்ணெய்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இதே போல் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வெங்காயத்துலேருந்தே தண்ணி வரும். அதே மாதிரி நம்ம சேர்த்துக்கக்கூடிய இலையிலேருந்தும் தண்ணி வரும். அதனால் நீங்களாக எதுவும் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக இந்த மாதிரி தட்டி எடுத்தாவே நல்லா தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சதைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தட்டும்போது ஸ்பூன் வச்சு லைட்டாக திருப்பி விட்டு விட்டு தட்டி எடுத்துக்கோங்க.
அல்லது நீங்கள் அம்மியில் போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரிலாம் அரைக்க வேண்டாம். ஒரு மாதிரி அரைஞ்சும் அரையாமலும் நம்ம வந்து அதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் நம்ம வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையும் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு நம்ம நார்மல் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இதை கடுகு போடலை அப்படின்னா இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் கடுகு எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. கடுகு நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கடுகு இளநரையை தடுக்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து கடுகு யூஸ் பண்ணுறோம். அதுலேருந்து ஒரு கருப்பான கலரும் கிடைக்கும் நமக்கு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். கலர் நல்லாவே மாறி வருது. கரண்டி வச்சு இதே போல் லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கலர் நல்லா மாறினதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக வேம்பாலம் பட்டை சேர்த்துக்கலாம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த வேம்பாலம் பட்டையில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. கையிலேயே இந்த மாதிரி நுணுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதே போல் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறமா இதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். அவ்வளோதான். இப்போ நல்லா ஆறி போயிடுச்சு. நம்ம லைட்டாக இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து பார்த்தாவே அது வந்து லைட்டாக நொறுங்குற மாதிரியே இருக்கும். ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கலாம். ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இதை நம்ம அப்படியே ஊற்றி விட்டுக்கலாங்க. கீழே நான் ஒரு பவுல் வச்சுக்கிறேன். இப்போது இது ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பரான ஒரு எண்ணெய் பாருங்கள். நல்லா கரு கருன்னு இருக்கும். தலையில் நிறைய உங்களுக்கு பொடுகு இருக்குது, முடி வளர்ச்சியும் இல்லை, முடி ரொம்ப கொட்டுது, இளநரையும் சீக்கிரமாக வருது. இப்படி மொத்த பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான சொல்யூஷன் இது. நிறைய பேருக்கு தாடி, மீசை, காதோரத்தில் இந்த மாதிரி இடங்களில் கூட நிறைய நரைமுடிகள் முளைச்சிக்கிட்டே இருக்கும். அடிக்கடி டை அடிச்சுட்டே இருந்தாலும் முகம் கழுவும்போது அந்த டையெல்லாம் சீக்கிரமாக போயிடும். ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி கலர்லாம் போகவே போகாது. தாடியிலையோ மீசையிலையோ உங்களுக்கு நிறைய வெள்ளை முடி இருக்குன்னா அந்த இடத்துல இந்த எண்ணெயை ஒரு 2 சொட்டுக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் கொஞ்சமாக எண்ணெய் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். தாடி, மீசை, காதோரத்தில் இந்த மாதிரி இடங்களில் வெள்ளை முடி இருந்தாலும் சரி, தலையில் நிறைய நரைச்ச முடிகள் இருந்தாலும் சரி, எங்கே நரமுடி இருந்தாலும் வெறும் 3 மாதம் இந்த எண்ணெயை காலையிலையும் சாயங்காலமும் நம்ம தடவிட்டு வந்தாவே போதும். முடியும் நல்லா கரு கருன்னு வளரும். அந்த இடத்துல நீங்கள் திரும்ப டை அடிக்கணும் அப்படி அவசியம் இருக்காது.